வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யூஎஸ் செவன்ட்டி செவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மார்கழி மாதத்தை வந்ததுன்னா நான் கோலம் போட்டு நிறைய ஷார்ட் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் நான் என்னோடய வீடியோவை ஃபுல்லாகவே என்னோடய கோலங்கள்லாம் எடுத்து போடலான்னு பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி போட்ட கோலத்தை மட்டும் வீடியோ எடுத்து வீடியோவாக உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி போடணுன்னு எடுத்தேன். சாங் எதனா வைக்கலான்னு பார்த்தா காப்பிரைட் வந்துடும்னு பயந்துக்கிட்டு நான் சாங் எதுவும் வைக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னோடய கோலங்கள்லாம் லைக் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி ஆனால் என்னோடய கோலங்கள்லாம் நான் ஃபஸ்ட்டே ரெக்கார்ட் பண்ணிட்டேன், வா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டேன், ஃபோட்டோவும் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. இது வந்து ரெண்டாவது வாசலில் உள்ள கோலம். ஃபஸ்ட்டு வாசலில் உள்ள கோலம் வந்து இதுதான். இது வந்து ஃபஸ்ட்டு வாசலில் போட்டேன். இது ரெண்டாவது வாசலில் போட்ட கோலம். ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு எல்லாரையும் கூப்பிட்டு காட்டலான்னு கூட்டிகிட்டு வந்தால் எனக்கு வருண பகவான் செமையாக கருணை காட்டிகிட்டு இருக்கார் பாருங்கள். நிறைய மழையை பொழிஞ்சு அவ்வளோ கோலமும் அழிஞ்சு போச்சுங்க. என்ன செய்கிறது, அவ்வளோதான். அதுக்கும் சந்தோஷம், என்னோடய கோலத்தை பார்க்கறதுக்கு வந்துட்டாங்க மழையும். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எதனா க கமெண்ட்ஸும் கொடுங்க. ச எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். Okay friends, bye, happy new year.